வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். இது ஒரு மோட்டிவேஷன். என்ன மோட்டிவேஷன் கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்களை குறை சொல்வதை தடுப்பது எப்படி தெரியுமா? முதல்ல இது வந்து எல்லா ஜாயிண்ட் ஃபேமிலிக்கும் இது ஒரு உகந்த ஒரு மோட்டிவேஷன், உகந்த மோட்டிவேஷன். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பள்ளியில் படித்த காலத்தில் என் தோழிமார்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நாங்கள்லாம் படிப்போம், படித்தோம். அப்பொழுது அன் அங் அன்று யார் பேசாமல் இருக்கிறார்களோ அவர்கள் அதிகம் பேசியவர்கள் கடலை மிட்டாய் பாக்கெட்டு பரிசாக வாங்கி தருவதாக பந்தயம் கட்டிக்கொள்வோமா. இது வந்து ஒரு கதை, ஒரு கதையிலே கதைக்குள்ளே கதை வரும். அது அப்பொழுது அனைவரும் பேசிவிட ஒரே ஒரு தோழி மட்டும் பேசாமல் அமைதி காப்பாள். எப்பொழுதுமே அவள் யாருக்கும் கடலை மிட்டாய் வாங்கி கொடுத்ததே இல்லையாம். அதுக்குத்தான் மற்றவர்கள் வாங்கி கொடுப்பாங்களாம். அப்படி ஒரு அமைதி. அதே போல் யாரை பற்றியும் நிறைவாகவே பேசுவாளாம் அந்த பெண். பேசினால் நிறைவாக பே ஏதாவது பேசி நிறைவு இல்லையேல் பேசவே மாட்டாள். அது மாதிரி ஒரு குணம் அந்த பெண்ணுக்கு. அதனால் இது போன்ற பண்புடையவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இன்னும் சிலர் பேசியதை மறந்துவிட்டு அடுத்த நொடியே பேச்சை துவங்கி விடுவதும் உண்டு. அப்படி துவங்கும் பேச்சு கூட மற்றவர்களை குறை சொல்வதாக இருப்பதும் உண்டு. அப்படி நடந்து ஒரு கதை தான் இது. என்ன கதை? அதாவது என்னென்னா, ஜென்குரு வந்து தங்களது பள்ளிக்கு வருகை தருவதை தெரிவித்த தெரிவித்த நாலு இளைஞர்கள் பரவசமானார்கள். ஒரு ஜென்குரு வந்து அது ஒரு பள்ளிக்கு வந்து வராராம். அப்போ வந்து நாலு இளைஞர்களும் அப்படியே ரொம்ப ஆர்ப்பாட்டமாக இருந்தாங்களாம். குருவுக்கு முன்னால் நால்வரும் பேசக்கூடாது என முடிவு எடுத்திருந்தார்களாம். அடுத்த நாள் மாலை குரு அவர்களை சந்திக்கப் போவதாக தகவல் வந்தது. அன்று காலையே தங்கள் பயிற்சியை தொடங்கினார்கள். சின்ன விளக்கு ஒன்றை எரியவிட்டு நால்வரும் அமர்ந்தார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக விளக்கு அணையத் தொடங்கியது. இறுதியில் ஒருவன் அந்த விளக்குக்கு எண்ணெய் ஊற்றுங்கள் என்றானாம். இரண்டாம் அவள், நீ பேசக்கூடாது, மறந்து விட்டாயா என்றானாம். மூன்றாவது, அவன் முட்டாள் அவன் முட்டாள் ஏன் பேசுகிறானே தெரியல என்றானாம். நாலாம் அவன், நான் மட்டும்தான் பேசவில்லை என்றானாம். அடுத்த நாள் ஜென்குரு அவர்களிடம், அடுத்தவரை குறை சொல்லும் உன் முன் உங்களை பற்றி ஒரு நொடி யோசியுங்கள் என்றாராம். பா பார்த்துக்கங்க, நாலு பேரும் ஜென்குரு வரான்னு பேசக்கூடாதுன்னு நினச்சோம்னா ஒருத்தவன் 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 லைனாக குறை சொல்லிக்கிட்டே இருந்தவுடனே அதான் சொல்கிறாராம், ஒருத்தவன் ஒருத்தவன் குறை சொல்கிறீங்களே ஒழிஞ்சு உங்களை பற்றி நீங்கள் ஒரு நிமிஷம் யோசிங்க அப்படின்றாராம். ஏதில்லார் குற்றம் போலே தன் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மண்ணும் உயிருக்கு என்று வள்ளுவர் பிற வள்ளுவர் பிறருடைய குற்றத்தை ஆராய்வதற்கு முன் தம்முடைய குற்றத்தை ஆராய்ந்து பார்த்தோமானால் அடுத்தவரையும் தன்னை போல நேசிக்க துணிவோம். அப்பொழுது குறை களையப்படும், குற்றங்கள் அகற்றப்படும், அன்பு ஒன்றே உறுதிப்படும். அந்த உறுதிப்பாடு அனைத்தும் வெற்றிக்கு வழிவகுக்கும். ஆதனால் குறைகளை கூறாமல் அன்பு ஒன்றே அதற்கு ஆதாரம். இது கரெக்டான பாயிண்ட். நாங்கள் வந்து இந்த வாழ்க வளமுடனில் வந்து இந்த எண்ணம் ஆராய்தல்னு ஒரு டாபிக் வரும். அதில் வந்து அதான் சொல் அகத்தாய்வு, அகம் கூட்டல் ஆய்வு. அதனால் நம்ம அகம்னா என்ன, உள்ள அந்த அகத்தை வந்து நம்ம ஆராயணும். அதுதான் இப்போ நம்ம ஒருத்தவங்க ஏதோ சட்டுன்னு சொல்லிடுறாங்க, நீங்கள் ஏன் அப்படி சொன்னங்க, எதுக்கு சொன்னங்க அப்படின்னு நம்ம நம்ம கேட்போம். சரி, அவங்கள ஏன் நம்ம குற்றம் சொல்லணும், சரி நம்ம அதை ஏன் நம்ம அக்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கலை அப்படின்னு நம்ம உள் மனசுக்குள்ளே இருக்கிறத நம்ம வந்து உட்காந்து நமக்கு டென்ஷன் கோபம் வரும்போது நம்ம வந்து அதை வந்து ஆராயணும். அந்த ஆராயும் போது நமக்கு அதுக்கு ஒரு விடை கிடைக்கும். அதான் அதை தான் சொல்கிறாரு. அந்த நாலு பேர் நாலு பேர் ஜென்குரு வராருன்னு பேசாமல் இருந்ததுக்கு ஒருத்தவன் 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 குறை கூறிக்கிட்டான். குறை கூறினதுனால அது வந்து பேச பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு. அதுதான் அவர் சொல்கிறாரு ஜென்குரு. வந்து முதல்ல வந்து எப்போதுமே சொல்லுவாங்க எங்கள் அம்மாங்கெல்லாம், ஃபஸ்ட்டு நீ அப்படின்னு சொல்லி ஒரு சுண் சுட்டு விரல் சுட்டு விரல்னால் இந்த அது ஆள்காட்டி விரலை காமிக்கும்போது மீதி இருக்கிற மூணு விரல் யாரை காமிக்கும்? நம்மளை தான் காமிக்கும். மீதி இருக்கிற மூணு விரல் நம்மளை காமிக்கும். நான் அதனால தான் சில சமயம்லாம் டென்ஷன் ஆனேன்னு வச்சுக்கோங்களேன், சரி அவள் இப்படி அவள் இப்படி இப் இப்போல்லாம் அந்த வாழ்க வளமுடன் கிளாஸ் போனதுக்கப்புறம் எல்லா குறையும் நம்மளுது தான், எல்லா குறையும் நம்மளுது தான் அப்படின்னு நான் இப்போ அக்செப்ட் பண்ணிக்கிறதுனால நான் நல்லபடியாக நிம்மதியாகவே இருக்கிறேம்மா. நம்ம குறைகளை நாம தான் பெஸ்ட்டு, நம்ம தான் அந்த குறைக்கு காரணம்னு நம்ம நம்ம ஏற்றுக்கிட்டோம்னா நமக்கு நிம்மதியான உறக்கம், நிம்மதியான மனசு வருதுமா. இது நான் கண்ட உண்மை. அதனால் யாராவது என்னை சட்டுன்னு சொல்லிட்டாங்கன்னா இப்போல்லாம் எனக்கு கோபம் வரதில்லை. சரி, அவங்கள்ட்ட நம்ம அப்படி போய் கேட்டதுனால தானே அவங்க நம்மளை வெடுக்குன்னு பேசுகிறாங்க, நம்ம ஏன் கேட்டோம், அது நம்ம மேலே தானே தப்பு அப்படின்னு நான் சொல்லி இப்போ நானே என்னை மோல்டு பண்ணிக்கிறேன்டா கண்ணா. அதனால் சின்ன சின்ன மோட்டிவேஷன் இதை கேட்டு அனைவரும் பயன்பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும் ஷேர்.